Hi friends, welcome to another video. இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிற சம் ஃபேக்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபேக்ட்ஸ்லாம் நான் நெட்லேருந்து எடுத்தது தான். ஸோ இந்த ஃபேக்ட்ஸில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஃபேக்ட், நம்ம தமிழ் மூவிலே வந்த ஃபர்ஸ்ட் படம் வந்து ஒரு சைலண்ட் ஃபிலிம் தான். அந்த படத்தை வந்து ரங்கசாமி நடராஜ முதலியார் வந்து எடுத்திருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல. இவர் தான் வந்து ஃபாதர் ஆஃப் தமிழ் சினிமா நம்ம சொல்றோம். ஸோ ஃபர்ஸ்டா வந்து பேசும் படம் வந்து என்னன்னா காளிதாஸ். இந்த படம் வந்து எச் எம் ரெட்டி அவங்க வந்து எடுத்திருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் தமிழ் மூவி பத்தாயிரம் படம் வரைக்கும் எடுத்திருக்காங்க. செகண்ட் ஃபேக்ட், நம்ம தமிழ் படத்துலேயே வந்த ஃபர்ஸ்ட் த்ரீ டி மூவி வந்து அன்னை பூமி, அந்த படம் தான் வந்திருக்கு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுலேயே வந்திருக்கு. இதுல வந்து நம்ம விஜயகாந்த் சார் நடிச்சிருக்காங்க. ஸோ தேர்ட் ஃபேக்ட் வந்து சுயம்வரம். ஸோ இந்த படம் வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த படம் வந்து கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்கு. ஏன் இந்த படத்துக்கு கின்னஸ் ரெக்கார்டு கொடுத்துருக்காங்கன்னா, இந்த படம் வந்து ஒரு நாள்லேயே ஷூட்டிங் முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துல மொத்தம் பதினாலு சினிமோட்டோகிராஃபர்ஸ், பன்னெண்டு டைரக்டர்ஸ், முப்பது நடிகருக்கு மேலே நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் தான் கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்கு நம்ம தமிழ் படம். ஃபோர்த் ஃபேக்ட், நம்ம தமிழ் சினிமாலே வந்து ஃபர்ஸ்ட் கலர் படம் வந்து அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் தான். இது வந்து நம்ம எம்ஜிஆர் சார் நடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஃபேக்ட், நம்ம தமிழ் சினிமாலே வந்து ஹையஸ்ட் பட்ஜெட் மூவினா நம்ம ரஜினிகாந்த் சார் நடித்த டூ பாயிண்ட் ஓ தான். இதோட பட்ஜெட் வந்து ஐநூத்தி எழுபத்தஞ்சு கோடி. ஸோ அதே மாதிரி நம்ம தமிழ் சினிமால வந்து ஃபர்ஸ்ட் நூறு கோடி வசூல் செஞ்ச படம் தான் வந்து சிவாஜி தான். ஸோ இது ரெண்டுமே நம்ம ரஜினிகாந்த் சார் நடித்த படம் தான். ஸோ இது எல்லா இன்ஃபர்மேஷனும் நான் நெட்ல இருந்து தான் எடுத்தேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். So thanks for வாட்சிங். Thank you.